ஹாய் SSR family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, எங்கள் இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி சுற்றி பார்க்கலாம். என் பொண்ணு இங்கே விளாண்டுட்ருக்கான். இங்கே வந்து மாட்டுக்கு தேவையான சீமை புல், வைக்கப்புல் இதெல்லாம் இங்கே தான் வச்சுருக்காங்க. ஏன்னா மாடு இங்கே கட்டுறதுனால இதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து எலுமிச்சம்பழம் மரம், சீத்தாப்பழ மரம் வச்சுருக்காங்க. அப்புறம் நிறைய மரமாக வச்சுருக்காங்க. இது கருவேப்பிலை கன்று, இது கொய்யா மரம், இது பலா மரம் வச்சுருக்காங்க. அப்புறம் இது எலுமிச்சம்பழ மரம் வச்சுருக்காங்க. இது வேப்ப மரம் வந்து குட்டியாக இருக்குது. இது கருவேப்பிலை மரம், இது கருவேப்பிலை மரம், இதுவுமே கருவேப்பிலை மரம் தான் வச்சுருக்காங்க. இது எலுமிச்சங்கன்று வச்சுருக்காங்க. இது வாழை மரம். எலுமிச்சங்கன்று ஒரு எலுமிச்சங்காய் வேறு காய்ச்சிருந்துச்சு, காட்டுறேன். பாரு, இது ஒரு குட்டியோண்டு எலுமிச்சங்காய் காய்ச்சிருக்கு. இது துளசி செடி, இது சீத்தாப்பழ மரம். இது மாடு கட்டுறதுக்கு தகரம் போட்டிருக்காங்க, செட்டு மாதிரி. வா. இது ஒரு எலுமிச்சங்கன்று. இதுலேயே ஒரு காய் இருந்துச்சு, அதை காணோம். இந்த மாடு வெளியே கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒன்று வெளியில் இருக்குது. சுற்றி மரமாகவே இருக்கும். இது மாங்காய் மரம். ஃபுல்லாக சுற்றி பூச்செடியாக வச்சுருக்காங்க.
மாங்காய் மரம் தேறாம கிடக்கு.
இங்கே இடத்துக்குள்ளே இங்கே பாருங்கள், ரெண்டு கோழி வந்திருக்கு. ஆனால் இது எங்கள் கோழிலாம் கிடையாது, ஊரா வீட்டு கோழி வந்துருச்சு. அங்கே பாருங்கள், இந்த இங்கே ஒரு கோழி, இங்கே ஒரு மூணு கோழி இருக்கா. வெளியில் நிறையா கோழி குஞ்சாக இருக்குது.